Hi dear friends, ப்ரீவியஸாக நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம வந்து plots ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எங்கெங்கெல்லாம் plots இருக்குது அப்படின்றத நான் வீடியோஸில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த பிளாட்டோடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். இப்போ லாஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செங்கல்பட்டு அண்டு இது பார்த்திங்கன்னா ஸ்ரீ சாய்ராம் நகர். இப்போ லாஸ்ட்டாக லான்ச் ஆனது ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு 30 plots இருக்குது. அதில் சோல்ட் அவுட் plots எல்லாம் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். அண்டு உங்களுக்கு ஏதாவது plots இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, இது எங்கே வரும்னா மதுராந்தகம் டு ECR connect பண்ணுற Onroad Site. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன். சீரியஸ் பையர்ஸ் மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you very much. Madurantakam site எங்கே வரும், கரெக்ட் லொக்கேஷன் எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Madurantakam Pounjur highway to ECR connect பண்ணுற ரோடில் Onroad Site. So plots வந்து உங்களுக்கு இந்த Onroad Site ஆன் ரோடில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் plots வருது. இதில் வந்து 30 plots இருக்குது. இந்த plots உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருது அப்படின்ற டீட்டெயில்ஸும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணிவிடுவேன். அண்டு நீங்கள் லேண்ட் விசிட் பார்க்கணுன்னா நீங்கள் முதல்லயே ப்ரீவியஸாக 2 to 3 days முன்னாடி வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சைட் விசிட்ஸ் நாங்கள் வந்து கொண்டு போய் காட்டுவோம். அண்ட் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது இந்த மதுராந்தகம் சைட்டில், என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இந்த சைட்டோடைய அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்றதும் இந்த கேட்லாகில் கொடுத்துருக்கு. நான் உங்களுக்கு இதோடைய பிக்சர் வந்து உங்களுக்கு ரீல்லையே அட்டாச் பண்ணுறேன். Just 10 minutes from Madurantakam and Kilambakkam bus ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் 20 மினிட்ஸ் வரும். இது எல்லாமே வந்து மெஷரபிள் அண்ட் எல்லாமே வந்து சைட் விசிட் போகும்போது நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்டு உங்களுக்கு ஜஸ்ட் 10 மினிட்ஸ் ஃப்ரம் மருவத்தூர், மேல் மருவத்தூர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மேல் மருவத்தூர்லேருந்து உங்களுக்கு நீங்கள் பஸ்ஸு இல்லை கார் அந்த மாதிரி வந்து ஆக்சஸ் போகிறதுக்கு ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் தான் ஆகும். And 24 hours train connectivity இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தின் 2 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு இருக்குது. அண்டு ஆர்எம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஜேஎன்வி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எஜுகேஷ்னல் டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் இந்த சைட்லேருந்து 10 நிமிஷம் டிரைவில். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், செங்கல்பட்டு அண்ட் மதுராந்தகம் சைட்டு. இப்போது ட்ரிபிள் ஆரில் கொடுக்குற ப்ரைஸிங் மாதிரி இந்த சரௌண்டிங்லேயே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த பெஸ்ட் ப்ரைஸிங் வந்து நீங்கள் எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. 999 ஒன்று and 899 per square feet. 5 வருஷத்தில் இது எத்தனை மடங்கு வளரும் அப்படின்றது நீங்களே வந்து அந்த சுற்றி இருக்கிற டெவலப்மெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னா ட்ரிபிள் ஆரில் நிறைய மீட்டிங்ஸ் நடக்குது. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஈவன் நீங்கள் லேண்ட் விசிட் வந்தீங்கன்னா அந்த சைட்ஸில் நீங்கள் வந்து சுற்றி அங்கே என்னெல்லாம் வந்து டெவலப்மெண்ட்ஸ் வருது, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் என்னெல்லாம் கொண்டு வராங்க, எந்த மாதிரி ஆக்சஸ் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஒரு சொத்து நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அது பல மடங்கு வந்து வித்தின் ஒரு 5 இயர்ஸில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம ட்ரிபிள் ஆரில் இந்த பெஸ்ட் ப்ரைஸிங்கை பார்த்துட்டோம். இப்போ சில பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் வந்து உங்ககிட்ட இந்த சைட் புக் பண்ணால் நீங்கள் எங்களுக்கு என்ன என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னவாக இருக்கும்னா, அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் கிஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் இந்த சைட்ஸு இல்லை எந்த சைட்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. விதின் தீபாவளிக்குள்ளே, நம்மளுடைய தீபாவளி நெக்ஸ்ட் மந்த் வருது, அக்டோபர் மாதம். ஸோ தீபாவளிக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட் வந்து நீங்கள் என்கிட்ட புக் பண்ணீங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயின் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீ கிஃப்டாக ஆஃபர் கொடுக்குறேன். ஸோ அந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி 1 கிராமோடைய கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா அபவுட் 10,000 வருது. ஸோ அது எவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படின்றதே பார்த்துக்கோங்க. அண்டு நீங்கள் பண்ணுற இந்த 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் ஒரு கோல்டு காயின் என்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் ஆஸ் எ கிஃப்ட். ஸோ இதுதான் என்னுடைய ஆஃபர். ஹாப்பி நவராத்திரி. கூடிய சீக்கிரம் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you very much.